மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் காட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு உங்களுடைய கிரக நிலைகளை பொறுத்தும் ராகு கேது பகவான்களின் மாற்றம், குரு பகவான், சனி பகவானுடைய நிலை, இதையெல்லாம் பொறுத்து உங்களுடைய ராசியின் அமைப்பை பொறுத்து அடுத்த 3 ஆண்டுகள், அதாவது 2025, 2026, 2027 இந்த 3 ஆண்டுகளில் உங்களுடைய நிலை எப்படி இருக்க போகின்றது, அதாவது உங்களின் வாழ்க்கை எப்படி அமையும், குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்களுடைய அனைத்து பிரச்சனைகளுக்கும் முடிவு கிடைக்குமா, கடன் தொல்லைகள் எல்லாம் நீங்குமா, பணம் சேர என்ன பண்ணணும், மிக மிக முக்கியமாக எதிரிகளின் தொல்லை நீங்குமா அப்படின்னுட்டு இந்த 2025, 26, 27 இந்த ஆண்டுகளில் உங்களுக்கு என்ன நடக்க போகின்றது அப்படின்றத பற்றி இதுவரை யாரும் சொல்லாத வெளிவராத பல ஆச்சரியமான சில அதிர்ச்சியான உண்மைகள் எல்லாத்தையும் தெள்ள தெளிவாக பார்க்க போகிறோம். கடைசி வர பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக புரியும். அதுக்கு முன்னாடி ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் எந்த வருடத்தில் பிறந்தீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. மிக பெரும் அதிர்ஷ்டம் உங்களுக்கு காத்திருக்கிறது. மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. அப்போதான் அது என்ன அப்படின்றது உங்களுக்கு தெரிய வரும். பல ஆண்டு காலமாகவே ரிஷபம் ராசியில் பிறந்த நீங்கள் திருமணத்திற்காக முயற்சி செய்து கொண்டிருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அனைத்து தடைகளும் நீங்கி திருமண சுபகாரியம் நிச்சயம் நடந்தேறும். உங்களுடைய மகனுக்கோ மகளுக்கோ நீங்கள் எதிர்பார்த்த இடத்துல அவங்களுக்கு பிடித்த இடத்துல திருமணம் நடைபெறப் போகின்றது. உங்களுக்கு இது நாள் வரை இடையூறு செய்து வந்தவர்கள் எல்லாமே விலகி ஓடிவிடுவாங்க, அல்லது இடையூறு செய்தவர்களை சமயம் பார்த்து ஒதுக்கி விடுவீங்க. புதிய அசையும் அசையா சொத்துக்களை எல்லாம் வாங்கி குவிக்கக்கூடிய யோகம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கின்றது. வருமானமும் நிச்சயம் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற வகையில் இருக்கும். குடும்பத்தினருடன் திருவிழா, விருந்து, கேளிக்கைகளுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கின்றது. பிள்ளைகளும் படிப்பில் சிறப்பாக வெற்றி பெறுவார்கள். உடல் ஆரோக்கியமும் சீராகவே இருக்கும் என்றுதான் சொல்ல வேண்டும். பழைய மன உளைச்சல்களில் இருந்து விடுபட்டு வெளியே வந்துடுவீங்க. வீட்லையும் சரி வெளியிலையும் சரி உங்களுடைய பெயர், அந்தஸ்து இதெல்லாம் 2025 ஏப்ரல் மாதத்திற்கு பிறகு பெரும் அளவில் கூடிவிடும். திடீரென்று ஒரு புதிய மனிதரால் சிறப்பான நன்மை 2026 ஜனவரி மாதத்தில் உங்களுக்கு நிச்சயம் உண்டாகும் என்றுதான் சொல்ல வேண்டும். மந்தமாக நடந்து வந்த காரியங்கள் அனைத்தும் துரிதமாக நடக்க தொடங்கும் இந்த காலகட்டங்களில்.
ஆன்மீக தர்ம காரியங்களுக்கு செலவு செய்ய தயங்க மாட்டீங்க. சிலருக்கு வேறு ஊருக்கு சென்று தொழில் புரியும் வாய்ப்புகள் அமோகமாக இருக்கின்றது. சிலர் புதிய வீட்டிற்கு மாறுவீங்க. சிலர் இருக்கும் வீட்டிற்கு பராமரிப்பு செலவுகளை செய்வீங்க. உங்கள் செயல்களை குறுக்கு வழியில் மட்டும் செய்யாம நேர் வழியில் மட்டுமே செய்ய வேண்டிய காலகட்டமாக இது இருக்கின்றது. அப்படி இப்படி தவறான பாதைக்கு சென்றால் அடி பாதாளத்திற்கு நீங்கள் சென்று விடுவீர்கள் என்று 100% உறுதியாக சொல்லலாம். இதுவரைக்கும் உங்களுக்கு எக்கு தப்பாவே நடந்து கொண்டிருந்த அனைத்து விஷயங்களும் உங்களுக்கு சாதகமாக நடக்கப் போகின்றது. முரண்பாடுகள் செய்து கொண்டிருந்த, பிரச்சனைகள் செய்து கொண்டிருந்த நண்பர்கள் எல்லாம் கூட வந்து இணக்கமாக பேசுவாங்க, மாறுவாங்க. கவலைகளை எல்லாம் மறந்து சிறப்பாக பணியாற்ற போறீங்க. புதியவர்களை நம்பி எந்த ஒரு விஷயத்தையும் பேசாதீங்க, எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாதீங்க. உங்களுடைய மனதில் நிச்சயம் ஒரு தெளிவு பிறக்கக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். அந்த தெளிவோடு எந்த ஒரு விஷயத்தையும் செய்வீங்க. புரியாத புதிர்களுக்கு கூட உங்களுக்கு விடை கிடைத்துவிடும். ஆன்மீகத்தில் பெருமளவு நாட்டம் அதிகரித்துவிடும். நல்லது நடக்குமா என்று ஏங்கிக் கொண்டிருந்த நீங்க தலை நிமிர்ந்து இந்த 3 ஆண்டுகள்லையும் நடக்க போறீங்க. செலவுகள் அனைத்தும் நிச்சயம் உங்களுடைய கட்டுக்குள் வர தொடங்கிவிடும். வேண்டா வெறுப்போடு பழகி கொண்டிருந்த உறவினர் ஒருவர் தானாகவே விலகிவிடுவார். மறைமுக எதிர்ப்புகளும் நிச்சயம் விலகிவிடும். புதிய தொழில் செய்ய வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பயன்படுத்தி கொள்ளுங்கள். தேவைக்கேற்ற வருமானம் கடைசி நேரத்திலாவது உங்களை வந்து சேர்ந்துவிடும். சரியான நேரத்தில் உணவை எடுத்துக்கொள்வது உடல் ஆரோக்கியத்திற்கு நல்லது. அரசு வழியில் எதிர்பார்த்த உதவிகள் நிச்சயம் கிடைத்துவிடும். நிச்சயம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இது உங்களுக்கு அமைந்துவிடும். உத்தியோகஸ்தர்களாக இருந்தீங்கன்னா வேலையில் புதிய யுக்திகளை புகுத்தும் எண்ணங்களை நீங்கள் செலுத்த போறீங்க. மேல் அதிகாரிகளின் ஆதரவு சற்று குறைவாகத்தான் இருக்கும் இந்த காலகட்டங்களில். அதனால் அவர்கள் போடும் உத்தரவுகளை சரியாக புரிந்து கொண்டு பணியாற்ற வேண்டும். சக ஊழியர்களும் உங்களிடம் நட்புடன் பழகுவாங்க. வியாபாரிகளாக இருந்தீங்கன்னா கொடுக்கல் வாங்கல்ல ஒரு சிறப்பான நிலையை காண்பீர்கள். கூட்டாளிகள் செய்யும் மறைமுக தவறுகளை கண்டும் காணாமல் இருந்தீங்கன்னா பிரச்சனை இருக்காது. எதிர்பாராத இடங்களில் இருந்து உங்களை தேடி உதவிகள் வரும். எதிர்கால கனவுகளும் திட்டங்களும் பலிக்க ரகசியமான திட்டங்களை இந்த காலகட்டங்களில் தீட்டி வெற்றி பெற செய்வீங்க.
போட்டியாளர்களின் சதியையும் உடனுக்குடன் அறிந்து கொண்டு தக்க மாற்று முயற்சிகளையும் செய்வீங்க. விவசாயிகளாக இருந்தீங்கன்னா நல்ல வருமானம் கிடைத்துவிடும். சக உழைப்பாளிகளை அரவணைத்து செல்லணும். குடும்பத்தில் சிறிது மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். கால்நடைகளால் சில செலவுகளும் உண்டாகும். எதிர்கால வளர்ச்சிக்கு நன்றாக திட்டமிடுவீங்க. அரசியல் ரீதியாக இருந்தீங்கன்னா தங்களின் வேலைகளை சரிவர செய்து முடிப்பீங்க. அனாவசியமான பிரச்சனைகளில் சிக்கிக்கொள்ள நேரிடும் என்பதனால சற்று கவனமாக இருங்க. கொக்குக்கு ஒன்றே மதி என்கிற ரீதியில் செயல்பட வேண்டும். உட்கட்சி பூசல்களை கண்டும் காணாமல் இருப்பது தான் உங்களுக்கு நல்லதாக இருக்கும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய மதிப்பு உயர்ந்துவிடும். மாணவர்களாக இருந்தீங்கன்னா இது உங்களுக்கு சாதகமான காலகட்டம்னே சொல்லலாம். அதாவது எந்த விதமான தேர்வாக இருந்தாலும் அதில் முதலிடம் பிடிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றது. குறிப்பாக ஆண்டு இறுதி தேர்வுகளில் வெற்றி உங்கள் பக்கம்தான். கடுமையாக உழைத்து மிக பெரும் வெற்றியை நீங்கள் பெறுவீங்க அப்படின்றதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. செய்யக்கூடிய தொழிலில் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரப்போகின்றது. வருமானம் பல விதங்களில் வரும். குடும்பத்தில் படிப்படியாக மகிழ்ச்சி அதிகரித்துவிடும். உங்களை ஒதுக்கியவர்கள் எல்லாம் வரவேற்பாங்க. தீராத உபாதைகளில் இருந்து விடுபடுவீங்க. உடல்லையும் மனதிலையும் புதிய தெம்பு உண்டாகிவிடும். உடன் பிறந்தோரிடம் இருந்த வீண் விரோதங்கள் எல்லாமே மறைந்துவிடும். செய்யக்கூடிய தொழிலை அபிவிருத்தி செய்ய பயணங்களை மேற்கொள்வீங்க. சோம்பலுக்கு இடம் தராமல் கடினமாக உழைப்பீங்க. நமக்கு ஏன் வம்பு என்று ஒதுக்கி வைத்திருந்த விவகாரங்களையும் தூசி தட்டி எடுத்து முடித்திடுவீங்க. வழக்குகளில் உங்களுக்கு சாதகமான தீர்ப்பு வந்து சேரப்போகின்றது. தீயோரின் சேர்க்கையை அறவே தவிர்த்து விட வேண்டும். பெற்றோருக்காக சிறிது மருத்துவ செலவுகள் செய்ய வேண்டிய காலகட்டமாகவும் இந்த காலகட்டங்கள் இருக்கின்றது. அரசு விவகாரங்கள்லையும் அரசாங்க அதிகாரிகளிடமும் கவனமாக நெருக்கமாக இருக்க வேண்டாம். குடும்பத்தில் திடீரென்று சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். குழந்தை இல்லையே அப்படின்னுட்டு தவித்தவர்களுக்கு இந்த 3 ஆண்டு காலகட்டங்களில் ரிஷபம் ராசியில் பிறந்த உங்கள் அனைவருக்குமே நிச்சயம் குழந்தை பாக்கியம் தேடி வரும். நல்ல செய்திகள் உங்களுடைய காதில் தேன் போல வந்து பாயும். அது மட்டுமல்லாமல் நீங்கள் கொடுத்த வாக்கை எப்பாடுபட்டாவது இந்த ஆண்டுகளில் காப்பாற்றிடுவீங்க. தேவையான பணம் உங்களுடைய கைக்கு வந்து சேர்ந்துவிடும். குடும்பத்தில் மகிழ்ச்சி மெல்ல மெல்ல கூடிவிடும். உற்றார் உறவினர்களிடம் உங்களுடைய பேச்சுக்கு செல்வாக்கு கூடிவிடும். உங்கள் பணிகளை தடையின்றி நடத்தி முடித்திடுவீங்க. பெற்றோர் வழியில் இருந்த மன வருத்தங்கள் எல்லாம் நீங்கிவிடும். முன்காலத்தில் இழந்த கௌரவம் இந்த காலகட்டங்களில் மறுபடியும் கிடைத்து அதன் மூலமாக செல்வாக்கு பெற போகிறீங்க. சொல்வாக்கால செல்வாக்கு உங்களுக்கு கிடைக்க போகின்றது. தெய்வ வழிபாடுகளில் உங்களுடைய மனம் ஈடுபடும். மூத்த சகோதர சகோதரிகளுக்கு மிக பெரும் யோகங்கள் உண்டாகப் போகின்றது உங்களால். முன்காலத்தில் காணாமல் போயிருந்த பொருள்கள் எல்லாம் அதிர்ஷ்டவசமாக இந்த 2026 நிச்சயம் திரும்பி கிடைத்துவிடும். தக்க உடற்பயிற்சிகளை இடைவிடாமல் தொடர்ந்து செய்து வாருங்கள், உங்களுக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். உத்தியோகத்தில் அதிகமாக உழைத்தாலும் உழைப்பிற்கு ஏற்ற வருமானம் 2026 கடைசி காலகட்டத்தில் செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு பெருசாக வராது. சிலருக்கு விரும்பிய இட மாற்றம் 2027 கிடைக்கும். சக ஊழியர்களுக்கு உங்களால் ஆன உதவிகளை செய்வீங்க. மேலதிகாரிகள் உங்களுடைய திறமையை பாராட்டுவாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு 2025 டிசம்பர் மாதத்தில் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். தேவைக்கு ஏற்ப சரக்குகளை மட்டுமே வாங்கி விற்பனை செய்யுங்கள். அனாவசிய செலவுகளை தவிர்த்து விடுங்கள். நன்கு யோசித்த பிறகே புதிய முயற்சிகளில் ஈடுபட வேண்டும். விவசாயிகளாக இருந்தீங்கன்னா உங்களுடைய விளைச்சல் நன்றாக இருக்கும். புதிய பயிர்களை பயிர் செய்வீங்க. நீர் வரத்து அதிகமாகவே இருப்பதால் நீர்ப்பாசன வசதிகளை பெருக்கிக் கொள்வீர்கள். புதிய விளை நிலங்களை வாங்கி பராமரிப்பீங்க. பூச்சிக்கொல்லி மருந்துகளையும் சரியான நேரத்தில் பயன்படுத்தி லாபம் அடைவீங்க. அரசியல் ரீதியாக ஒரு தொண்டராக இருந்தாலும் சரி, மிக பெரும் பதவியில் இருந்தாலும் சரி, உங்களுடைய செயல்கள் அனைவரையும் திருப்திப்படுத்தும். பயணங்கள் வருமானத்தை கொடுக்கும். மேலிடத்தின் பார்வை உங்கள் மேலே விழப்போகின்றது. அதை அனுபவிக்க விடாமல் உங்கள் கட்சிக்காரர்களாலேயே சில குறுக்கீடுகள் உண்டாகலாம். அப்படின்றதுனால பார்த்து பார்த்து அனைத்தையும் செய்ய வேண்டும். அனைவரிடமும் கவனமாக இருக்க வேண்டும். உங்கள் பொறுப்புகளை கச்சிதமாக முடிப்பீங்க. எடுத்த காரியங்களில் வெற்றி உண்டாக வேண்டுமென்றால் உங்களுக்கு பிடித்த தெய்வத்தை நீங்கள் வணங்க வேண்டும். பெண்களாக இருந்தீங்கன்னா கணவரிடம் விட்டு கொடுத்து நடந்து கொள்வீர்கள். அவரிடம் நல்ல பெயரை எடுப்பீங்க. குடும்பத்தில் இதுவரைக்கும் தடைப்பட்டிருந்த சுபகாரியங்கள் அனைத்துமே பெண்களுக்கு நிச்சயம் நடந்தேறும். நீங்கள் நினைத்தது நடக்கக்கூடிய காலகட்டமாகவோ இது இருக்கும் என்பதை சொல்ல வேண்டும். விநாயகர் வழிபாடு உங்களுக்கு சிறப்பானதாக இருக்கும். தொடர்ந்து அதாவது 2025, 26, 27 இந்த 3 ஆண்டுகளில் ஒவ்வொரு மாதத்தின் முதல் திங்கட்கிழமையில் விநாயகர் வழிபாட்டை மேற்கொண்டு வந்தீங்க அப்படின்னா நீங்களே எதிர்பாராத மிக பெரும் திருப்பத்தை உங்களுடைய வாழ்க்கையில் காணலாம்.
உங்களுடைய குடும்பத்தின் நிலையும் கிரக நிலைகளை பொறுத்து சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய ராசிக்கு குரு பகவான் 5வது இடத்துல வந்து அமரும்போது 2025 மிக பெரும் அளவிலான வளர்ச்சியை நீங்கள் காண போறீங்க. 2026 சனி பகவானின் நிலை உங்களுக்கு நிச்சயம் சாதகமாக இருக்க போகின்றது. இதனால் நீங்கள் இதுவரை முடிக்க முடியாமல் இருந்த, உங்களால் செய்ய முடியாமல் இருந்த வேலைகளை அனைத்தும் சிறப்பாக செய்து முடிக்க போறீங்க.
அதே போன்று 2027 ராகு கேது பகவான்களின் நிலை உங்களுடைய ரிஷபம் ராசிக்கு சிறப்பாக இருப்பதால் உங்களுடைய வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடந்தேறும். இதுவரை தடைபட்டிருந்த அனைத்து செயல்களையும் வெற்றி கிடைக்கப் போகின்றது. யாரை நம்பணும் யாரை நம்பக்கூடாது அப்படின்ற ஒரு தெளிவான முடிவுக்கு வருவீங்க. இது நாள் வரை உங்களுக்கு தொல்லை கொடுத்திருந்த எதிரிகள் அனைவரும் ஒழிய போகின்றார்கள். இப்படியாக பார்த்தீங்கன்னா 2025, 2026, 2027 இந்த காலகட்டங்களில் ஒவ்வொரு வருடங்களில் எந்தெந்த கிரக நிலைகளினுடைய மாற்றம் காரணமாக என்ன நடக்கும் அப்படின்றதையும் தெரிந்து கொண்டிருப்பீங்க. குறிப்பாக அந்த கிரக நிலை மாற்றத்தின் காரணமாக உங்களுடைய வாழ்க்கையில் பல்வேறு அதிரடி திருப்பங்கள் நடைபெறப் போகின்றது. 2026 ஏப்ரல் மே மாதங்களில் மிக பெரும் அளவில் தொழில் ரீதியாகவும் சரி, மற்ற செயல்கள் மூலமாகவும் சரி, மிக பெரும் பண வருமானம் அப்படின்றது வரப்போகின்றது. திடீர் யோகங்களும் அதிர்ஷ்டங்களும் அடித்து உங்களுடைய வாழ்க்கையில் மிக பெரும் அதிர்ஷ்டக்காரர்களாக, யோகக்காரர்களாக, கோடீஸ்வரர்களாக மாறும் யோகமும் இருக்கின்றது. அந்த காலகட்டங்களில் உங்களுக்கு வரக்கூடிய சிறு வாய்ப்புகளையும் சரியாக பயன்படுத்தி கொண்டீர்கள் என்றால் நீங்கள் தான் மிக பெரும் செல்வந்தராக வலம் வருவீங்க. கண்மூடித்தனமாக எந்த ஒரு விஷயத்தையும் செய்யாமல் யோசித்து யோசித்து பார்த்து பார்த்து சிந்தித்து சிந்தித்து செயல்படக்கூடிய ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த 3 ஆண்டுகள்லேயும் சிறப்பான பலன்கள் நிச்சயம் கிடைக்கும். பெரிய அளவில் எந்த ஒரு செயல்லையும் எந்த ஒரு விஷயத்திலையும் பாதிப்புகள் ஏற்படாது அப்படின்றத 100% உறுதியாக சொல்லலாம். ரிஷபம் ராசியில் பிறந்த உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டிருப்பீங்க. இதில் உங்களுக்கு ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ரிஷபம் ராசியில் பிறந்த அனைவருமே 2025, 2026, 2027 இந்த ஆண்டுகளில் என்ன நடக்கும்னு தெரிந்து கொண்டு தங்களுடைய வாழ்க்கையை சிறப்பாக செல்வ செழிப்பாக அமைத்து கொள்ள இந்த பதிவு நிச்சயம் உதவும்.